காசாவினுடைய சில பகுதிகளை அவர்கள் அடாவடியாக கைப்பற்றி வைத்துக் கொள்ளப் போகிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இரண்டு ஆண்டுகால பேரழிவுக்கு பிறகு காசா இஸ்லாமிய பல்கலைக்கழகம் மீண்டும் திறந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காசாவுக்குள்ள வரக்கூடிய சர்வதேச படைகள் எக்காரணம் கொண்டும் ஆக்கிரமிப்பு படைகளாக இருக்கக்கூடாது. காசாவில் நிறுத்தப்படுகிற எந்த ஒரு சர்வதேச படையாக இருந்தாலும் அவர்கள் யுத்த நிறுத்தத்தை கண்காணிப்பதற்கும் பாலஸ்தீன பொதுமக்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திடமிருந்து பாதுகாப்பதற்காக மட்டுமே அவர்களுடைய பணியை செய்ய வேண்டுமே தவிர காசாவை கண்ட்ரோல் பண்ணுவதற்கோ காசாவை ஆக்கிரமிப்பதற்கோ ஆட்சி செய்வதற்கோ அவர்கள் முனையக்கூடாது என்று சொல்லி. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்திய இரண்டு ஆண்டுகால யுத்தம் தற்போது யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு ஐம்பத்தி இரண்டாவது நாளிலே நாம் எல்லாம் இருக்கக்கூடிய தருணத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய இராணுவத்தின் தாக்குதல்கள் இன்னும் நின்றபாடில்லை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவில் ஒன்பது அப்பாவிகள் மீண்டும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருக்கிறது. இஸ்ரேல் தன்னுடைய அடாவடியை காட்டிக்கொண்டே இருக்கிறது பாலஸ்தீன அப்பாவிகளிடத்தில் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த யுத்த நிறுத்தத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவினுடைய சில பகுதிகளை கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கைப்பற்றாத ஒரு பகுதியில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அவர்களுடைய மக்களை பாதுகாக்கிற பணியிலே ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த இரண்டையும் பிரிக்கக்கூடிய ஒரு எல்லோ பார்டர், மஞ்சள் கோடு என்கிற பகுதி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த எல்லோ பார்டர் பகுதியை தொடர்ந்தும் இஸ்ரேல் கண்ட்ரோல்ல வைத்துக் கொள்வதற்கு முயற்சிக்கிறது. தொடர்ந்தும் இந்த பகுதிகளை நாங்கள் தான் ஆளப்போகிறோம் என்கிற விருப்பம் இருக்கிறது என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய செய்தியில நம்ம பார்க்க முடிகிறது. எனவே காசாவினுடைய சில பகுதிகளை அவர்கள் அடாவடியாக கைப்பற்றி வைத்துக் கொள்ளப் போகிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இரண்டு ஆண்டுகால பேரழிவுக்கு பிறகு காசா இஸ்லாமிய பல்கலைக்கழகம் மீண்டும் திறந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பல்கலைக்கழகத்தினுடைய கட்டிடங்கள் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, குண்டு போட்டு தகர்க்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழகத்தினுடைய முகப்பை தவிர எதுவுமே இல்லை. ஆனால் கற்றல் நடவடிக்கைகள் இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்படும் என்கிற வகையில் காசா பல்கலைக்கழகம் இயங்க ஆரம்பித்திருக்கிறது. காசா ரிக்கவர் ஆகி வருகிற அந்த விதத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக ரிக்கவர் ஆகி கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றையுமே ஆரம்பிக்கிறாங்க. சமாதானம் ஒரு நிலை வந்துருச்சு, உடனுக்குடனே நம்ம பிறகு ஆரம்பிச்சிருக்கிறோம், இப்போதான் வந்திருக்கிறோம், சாப்பிட வழி இல்லாமல் இருக்குது, என்கிற பிரச்சனைகளை முன்னாடி போடல. அதெல்லாம் இருக்குது. அந்த பிரச்சனையை சாப்பிட வழி இல்லை, அதற்காக படிக்காம இருந்துட முடியாது, அதற்காக பல்கலைக்கழகத்தை நம்ம திறக்காம இருந்துட முடியாது என்கிற அடிப்படையில் பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகள் என்று அத்தனையும் உடனுக்குடன் திறக்கப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். காசாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சர்வதேச படைகளும் ஆக்கிரமிப்பாக மாறக்கூடாது, காசாவுக்குள்ள ஒரு இன்டர்நேஷனல் ஃபோர்ஸஸை கொண்டு வரணும்னு ட்ரம்ப் கொண்டு வந்த இந்த சமாதான திட்டம் சொல்லுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தலைமையில் ஒரு சர்வதேச படையை காசாவுக்குள் நிறுத்துவதற்கான முயற்சிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கமும் செய்து வரக்கூடிய இந்த தருணத்தில் எப்படியாவது காசாவை ஆளுவதற்கு இந்த படையை பயன்படுத்த வேண்டும் என்று பலரும் நினைக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் காசாவுக்குள்ள வரக்கூடிய சர்வதேச படைகள் எக்காரணம் கொண்டும் ஆக்கிரமிப்பு படைகளாக இருக்கக்கூடாது, காசாவில் நிறுத்தப்படுகிற எந்த ஒரு சர்வதேச படையாக இருந்தாலும் அவர்கள் யுத்த நிறுத்தத்தை கண்காணிப்பதற்கும் பாலஸ்தீன பொதுமக்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திடமிருந்து பாதுகாப்பதற்காக மட்டுமே அவர்களுடைய பணியை செய்ய வேண்டுமே தவிர காசாவை கண்ட்ரோல் பண்ணுவதற்கோ காசாவை ஆக்கிரமிப்பதற்கோ ஆட்சி செய்வதற்கோ அவர்கள் முனையக்கூடாது என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் பணியக உறுப்பினராக செயல்படக்கூடிய ஹசாம் பத்ரான் அவர்கள் இன்றைக்கு அல் ஜசீரா முபாஷருக்கு வழங்கியிருக்கக்கூடிய பேட்டியில சொல்லியிருக்கக்கூடிய அதே நேரத்தில் காசாவினுடைய அழிவுகள், இஸ்ரேல் செய்த அநியாயங்களை உலகமே மொத்தமாக பார்த்தது. இறுதியாக உலகத்திற்கே சோர்வு ஏற்பட்டு விட்டது, இவ்வளவு அழிவுகளை இஸ்ரேல் பண்ணுகிறது என்று சொல்லி இந்த நிலையில தான் இந்த சமாதான உடன்படிக்கை எட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உடன்படிக்கையை நாசப்படுத்துகிற விதமான செயல்பாடுகளில் எக்காரணம் கொண்டும் யாரும் ஈடுபடக்கூடாது என்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. இதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்புல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் மூன்றில் ஒரு பங்கினர் அடுத்த ஆண்டு தங்களுடைய பணியில் இருக்க மாட்டார்கள், இருக்க விரும்பவில்லை என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் ஃபோர்ஸஸ்ல முப்பது மூன்றில் ஒரு பங்குன்னா முப்பது பெர்சன்டேஜ் ஆனவங்க இனிமே நாங்க ராணுவத்தில் செயல்பட விரும்பல அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க என்கிற ஆபத்தான செய்தி நமக்கு இருக்கிறது என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். ஏன்னா ரெண்டு ஆண்டு கால யுத்தம் இஸ்ரேல் போர்சஸையே மொத்தமாக சீர்குலைக்க வைத்திருக்கிறது. மூன்றில் ஒரு மடங்கினர் எங்களுக்கு ராணுவ வேலையே வேணாம் என்று சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் காசா பகுதிகளுக்குள் நுழைய வேண்டிய ஆறாயிரம் யுஎன்ஆர்டபிள்யூஏயினுடைய லாரிகள் இன்னும் நுழைய விடாமல் தடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. காசாவுக்குள்ள போறதுக்காக உணவுகள், மருந்துகள், தண்ணீரை ஏற்றுக்கிட்டு பாலஸ்தீனத்துக்கு வெளியில, ரஃபா பார்டருக்கு வெளியில ஈஜிப்ட் எல்லைக்குள்ள கிட்டத்தட்ட பதினான்காயிரத்துக்கு மேற்பட்ட லாரிகள், கண்டெய்னர்கள் நிற்கக்கூடிய நேரத்தில் இதுல ஆறாயிரம் லாரிகள், கண்டெய்னர்கள் மொத்தமாக யுஎன்ஆர்டபிள்யூஏக்கு சொந்தமானது. இவற்றை உள்ளே அனுப்புவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்காமல் இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் காசா இஸ்ரேலிய ஒப்பந்தத்தின் பிரகாரம் ஒரு நாளைக்கு அறுநூறு லாரிகள் உள்ளே அனுப்பப்பட வேண்டும். ஆனால் இஸ்ரேல் இருநூறு லாரிகளை மாத்திரமே உள்ளே அனுப்புகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மேல மூன்று ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அதனுடைய விசாரணைகள் மும்முரமாக நடத்தப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் தான் இந்த விசாரணைகளில் அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் அவர் ஆயுள் தண்டனை பெற்று சிறைவாசம் அனுபவிக்க வேண்டி வரும் என்கிற காரணத்தினால அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை நேரடியாக இவரை மன்னிச்சு விட்டுருங்களே என்று சொல்லி இஸ்ரேலிய ஜனாதிபதி ஹைசக் ஹெர்சாக் இடத்துல கோரிக்கை வச்சிருந்த நிலையில இன்றைய நாள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தன்னுடைய ஜனாதிபதியிடத்தில் என்னுடைய ஊழல் வழக்குகளில் இருந்து என்னை நீக்கி என்னை மன்னிச்சு விட்டுருங்க என்று சொல்லி நேரடியாகவே கடிதம் கொடுத்திருக்கிறார். இஸ்ரேலிய ஜனாதிபதி சட்டப்படிதான் எதையும் நாங்கள் செய்ய முடியும், மக்கள் விருப்பத்துக்கு மாற்றமாக எதையும் செய்ய முடியாது என்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கிறார். ஜனாதிபதியிடமிருந்து பொது மன்னிப்பு கிடைக்காத பட்சத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சிறை செல்வது நிச்சயம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்தும் இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள அனர்த்தத்திற்கான வெள்ள நிவாரண பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வர்றதுனால நேற்றைய தினம் நம்மளால் Video போட முடியாமல் போயிடுச்சு. இன்னைக்கும் ரொம்ப தாமதமாக போடுவதற்கான காரணம் அதுதான். இலங்கை மக்களுக்காகவும் பிரார்த்திக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்கிற பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்க மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இலங்கை முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண காலநிலை காரணமாக நாட்டின் பல பாகங்களிலும் மழை வீழ்ச்சி பதிவாகி அதனூடாக வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு பல குளங்கள், டேமுகள் எல்லாம் உடைப்படுத்திருக்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் மத்திய மலைநாட்டு பகுதிகளில் பல இடங்களிலும் மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. பல ஊர்களுடைய கான்டாக்டே நமக்கு இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படி இலங்கை வரலாற்றில் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு மாபெரும் அழிவாக இந்த அழிவு பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் முதல் கட்டமாக இறைவனிடத்தில் கையேந்தி இதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிற அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டிய கடமை நம் அத்தனை பேர் மீதும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் கடந்த காலங்களைப் போல இம்முறையும் நம்மால் முடிந்த எல்லா உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வெள்ளத்தில் சிக்கியிருக்கக்கூடிய சகோதரர்களை இரவு பகலாக முடிந்தவரை மீட்டுக் கொண்டு வருகிற காரியங்களை நாமும் நம்முடைய சகோதரர்களும் இணைந்து செய்து வருகிற இந்த சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுகளை வழங்குவது இந்த நேரத்தில் உயரிய பணியாக இருக்கிற அதே நேரம் அடுத்தடுத்ததாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் மீண்டும் அவர்களுடைய வீடுகளுக்கு, இடங்களுக்கு திரும்புகிற நேரம் அந்த இடங்களை துப்புரவு செய்கிற பணிகள் இருக்கிறது. அவர்களுக்கு தேவையான குறைந்தபட்ச பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது. அவர்களுக்கு தேவையான உலருணவு பொருட்களை கொடுக்க வேண்டிய தேவையோடு மாணவர்கள் தங்களுடைய படிப்புக்கு தேவையான அனைத்தையும் இழந்திருக்கிறார்கள். அரசாங்கம் மாத்திரம் இதற்கான நிவாரணங்களை கண்டிப்பாக செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. நம்முடைய நாட்டிற்கு ஜப்பான், இந்தியா போன்ற நாடுகளும் தங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முன்வந்திருக்கிறார்கள். ரெஸ்கியூ டீம் எல்லா இடங்களிலும் களமிறக்கப்பட்டிருந்தாலும் நாடு முழுவதுமே ஏற்பட்டிருக்கக்கூடிய அனர்த்தம் என்பதால் முழுமையான தீர்வை காண முடியாமல் இருக்கிறது. எனவே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கான உலருணவு பொருட்கள், மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்கள், அதே போன்று பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் அவர்களுடைய வீடுகளுக்கு செல்லும் போது அவற்றை துப்புரவு செய்வதற்கான பொருட்களை வழங்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரிச்சம்பழத்தின் துண்டை கொடுத்தாவது நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள் என்றார்கள். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கு இம்மையிலே இந்த மக்களை பாதுகாப்பதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. சோகத்தின் உச்சியில் இலங்கை மக்கள் இருக்கிறார்கள், சோதனையின் உச்சியில் நம்முடைய மக்கள் சிக்கி இருக்கிறார்கள். எனவே இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிற அதே நேரம் இந்த மக்களுக்காக வாரி வழங்குவோம். உங்களால் முடிந்த உதவிகளை முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நேரடியாக நீங்கள் வைப்பு செய்ய முடியும். இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து நேரடியாக வைப்பு செய்ய முடியாதவர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்கிற போது நீங்கள் எப்படி எங்களுக்கு பங்களிக்க முடியும் என்பதை நாம் உங்களுக்குரிய அறிவுறுத்தல்களை தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் கொழும்பு, கொழும்பை அண்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் பொருட்களாகவே நீங்கள் நேரடியாக நமக்கு தந்துதவ முடியும். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு அரிசி பேக்குகளாக வாங்கி தாருங்கள். பருப்பு, சீனி, தேயிலை எதுவாக இருந்தாலும் பொருட்களாகவும் நீங்கள் ஒப்படைக்க முடியும். முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு பொருட்களை மாளிகாவத்தையில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தி அலுவலகத்தில் நீங்கள் ஒப்படைக்க முடியும். அதே நேரத்தில் என்னுடைய தொலைபேசியை ரீச் பண்ண முடியாதவங்க அதோடு சேர்த்து இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய சகோதரர் ஷஹ்னி என்கிற நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த பொருட்களையும் நேரடியாக மாளிகாவத்தையில் இருக்கிற நம்முடைய செய்தி அலுவலகத்தில் ஒப்படைக்க முடியும். எனவே இதற்காக உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் என்கிற கோரிக்கையை முன்வைத்துக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.